Welcome to On Record. Welcome to On Record. இன்றைக்கு நம்மோடு நேர்காணலுக்காக சிறப்பு விருந்தினராக திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து மாணவர் அணியின் துணை செயலாளர் திரு தமிழ்கா அமுதரசன் அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். வணக்கம்.
வணக்கம்.
தேர்தல் ஆணையம் அவருடைய நடைமுறை அப்படின்றது பலத்த சந்தேகங்களை ஏற்படுத்துறதா இருக்கு. சில நாட்களுக்கு முன்னால எவ்வளவு வாக்குகள் பதிவானது அப்படின்ற எண்ணிக்கை விவரத்தை கொடுத்திருந்தாங்க. ஆனா அந்த எண்ணிக்கையிலையுமே அவங்க வந்து முழுமையான எந்தெந்த பூத்துல எவ்வளவுன்ற விவரங்கள்லாம் இல்லாம ஒட்டுமொத்தமா எவ்வளவு வாக்குகள் பதிவானது அப்படின்ற விவரத்தை கொடுத்திருந்தாங்க. அதற்கும் பத்தொன்பதாம் தேதி சொன்ன தரவுகளுக்கும் இடையில ஒரு வித்தியாசம் இருக்குது. அது கிட்டத்தட்ட அஞ்சு சதவீதத்துக்கு மேல, கிட்டத்தட்ட ஒரு கோடி ஓட்டுகளுக்கு மேல அதிகரித்திருப்பதாக காட்டுது. டிஸ்கிரிபன்சி அப்படின்றது கூட்டல் கழித்தல்ல ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம்னா பரவாயில்ல, ஒரு கோடி ஓட்டு டிஸ்கிரிபன்சி அதிகரித்திருக்கு அப்படின்னா இது எப்படி பாக்குறது?
இல்ல, தேர்தல் ஆணையத்தினுடைய நம்பகத்தன்மை சந்தேகத்தை ஏற்படுத்துதுன்னு சொல்றீங்க. அது இதுல சந்தேகப்படுறதுக்கு என்ன இருக்குது? தேர்தல் ஆணையம் அதனுடைய உண்மைத்தன்மையை நடுநிலைத்தன்மையை இழந்து அது வந்து ரொம்ப நாள் ஆச்சு. இந்த பழமொழி சொல்லுவாங்கல்ல, மங்கை சூதானால் கங்கையில் குளிக்கலாம், கங்கையே போனுச்சுன்னா என்ன வருதுங்கிற மாதிரி. ஆஹ் இது இந்த தேர்தல் ஆணையத்துக்கு முதுகெலும்பு கிடையாது, இந்த தேர்தல் ஆணையத்துக்கு பல்லு கிடையாது, இந்த தேர்தல் ஆணையத்துக்கு காதுகள் கிடையாது. அந்த மாதிரியான ஒரு தேர்தல் ஆணையம். இப்ப ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்தே இது வந்து தேர்தல் ஆணையமா செயல்படல. இது வந்து பாஜகவுடைய மோடியினுடைய ஒரு ஈவென்ட் பிளானரா தான் செயல்பட்டு இருக்குது. ஏன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலயே எப்படி போட்டாங்க அப்படிங்கிறது பார்த்தோம். மோடியினுடைய சுற்றுப்பயணத்துக்கு தகுந்த மாதிரி தான் தேர்தலே நடத்தினாங்க. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த தேர்தலுக்கு என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொன்னா, மோடியினுடைய சுற்றுப்பயணத்துக்கு தகுந்த மாதிரி முதல்ல தமிழ்நாட்டுக்கு வந்துட்டு போவாரு, அதுக்கப்புறம் கேரளாவுக்கு போவாரு, அப்புறம் கர்நாடகாவுக்கு போவாரு, அதுக்கப்புறம் கூப்பிட்டு கேட்பாங்க, ஐயா வேற எந்த ஊருக்கு போறீங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அதுக்கப்புறம் இது கூட உனக்கு தெரியாதாடன்னா ஒரு தலையிலே அடிப்பாரு, இல்ல இல்ல நான் மாத்திக்கிறேன் திருத்திக்கிறேன்னு சொல்லி சலாம் பாஸ் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி வாலாட்டக்கூடிய ஒரு அமைப்பா தான் இன்னைக்கு தேர்தல் ஆணையம் இருக்குது. அப்ப தேர்தலுக்கு முன்பாகவே தேர்தல் நடத்தை விதிமுறைகளை வேக வேகமா modi அரசு மாத்துனுச்சு. தேர்தல் ஆணையரை மாத்துனாங்க, தலைமை தேர்தல் அதிகாரிகளை மாத்துனாங்க. இப்ப இதெல்லாம் இதெல்லாம் பார்த்த பிறகும் கூட தேர்தல் ஆணையம் வந்து ரொம்ப யோகியமா வந்து எலெக்ஷன் நடுநிலைத்தன்மையோட வந்து எலெக்ஷன் நடத்துது அப்படின்லாம் நினைச்சா நம்ம தான் முட்டாளா இருக்கணும்.
இல்ல, எல்லார் மேலயும் நம்பிக்கை இழந்துட்டா மக்களுக்கு ஒரு நம்பிக்கை வேணும்ல. எல்லாமே எது எதுலயுமே நம்பிக்கை இல்லைன்னா எப்படி அப்படின்னு சுப்ரீம் கோர்ட்டே கேக்குது.
ஆமா, அதனால ஏன்னா வந்து இன்னைக்கு சுதந்திரமா செயல்படக்கூடிய எந்த அமைப்புகளும் சுதந்திரமா செயல்படல அப்படிங்கிறது நமக்கு தெரியும்.
ஆஹ் பஞ்சரான வண்டியிலேயே டிராவல் பண்ணி போய் பஞ்சர் கடை வரைக்கும் போய் பஞ்சர் போடுறோம்ல, அந்த மாதிரிதான் இதெல்லாம் பல்லு போன அமைப்பு. இதெல்லாம் வந்து modi யினுடைய கைப்பாவைகளாக தான் தெரியும். அதுல எப்படியாச்சும் போய் கரை சேர்ந்துற மாட்டோமா இந்த எலெக்ஷன் மூலமா அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சோம். ஆனா இந்த தேர்தல் இவிஎம் மிஷின்ல தானே உனக்கு பிரச்சனை, நான் நாளை இறக்குறேன் பாரு உள்ளார அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் இந்த படத்துல சொல்ற மாதிரி லெப்ட்ல இண்டிகேட்டரை போட்டு ரைட்ல வண்டியை ஓடுற மாதிரி மெஷின்லாம் நல்லா தான் வச்சிருக்கிறோம், ஆனா ஓட்டு நாங்க தான் போடுவோம் அப்படின்னு அந்த வேலையை வந்து பண்ணிட்டு இருக்குது. ஆனா தேர்தல் ஆணையம் என்ன சார், நீங்க சாதாரணமா ரோட்ல எவனாச்சும் ஒரு சுயேட்சையா ஒருத்தன் போஸ்ட் ஓட்டுவான், இல்ல ஏதாச்சும் கல்யாண இலவுக்கு காசு எடுத்து போறவனை புடிச்சு உன்னுடைய வலிமை உன்னுடைய அதிகாரம் எல்லாத்தையும் வந்து பஜக்கெல்லாம் புராகரம் எல்லாத்தையும் போயிட்டு எளிய மக்கள் கிட்ட காமிக்கிறதுக்கு துப்பு இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையத்துக்கு ஊர் ஃபுல்லா போய் கலவரத்தை தூண்டுற மாதிரி பேசிட்டு இருக்கிறாரு. பத்தாண்டு காலம் இவ்வளவு ஒரு கேவலமான மனிதர் தான் நம்மள ஆட்சி பண்ணினாரா, எல்லாருக்கும் பொதுவானவரா இருக்க வேண்டியவர் அப்படிங்கிற அளவிற்கு கலவரத்தை தூண்டக்கூடிய வகையில இந்து இஸ்லாம் வெறுப்பு பேச்சு பேசிட்டு இருந்த modi யின் மீது நடவடிக்கை என்ன எடுத்துச்சு தேர்தல் ஆணையம்?
லெட்டர் கொடுத்திருக்காங்க.
அவ்வளவுதான் செய்ய முடியும். ஏன்னா பாஜக முன்னாடி வாலாட்டிட்டு படுத்திருக்கிறது தான் தேர்தல் ஆணையத்தினுடைய வேலை. பாஜகவை பார்த்து இது வந்து கொலைக்க கூட செய்யாது, அந்த அளவிற்கு தான் வந்து தேர்தல் ஆணையத்தினுடைய யோகிதைங்கிறது வந்து இந்தியாவுல இருந்துட்டு இருக்குது.
ஓகே.
இல்லாட்டினா நீங்க இப்ப எவ்வளவு வெறுப்பு பிரச்சாரம், எவ்வளவு பேச்சுக்கள், அதெல்லாம் நம்ம வந்து இன்னும் இப்ப இப்போ காது கொடுத்து கேட்க முடியாத அளவிற்கு இருந்துட்டு இருக்கு. இப்போ ஒருத்த ஒரு பையன் போய் ஒரே ஒரே நாள்ல பத்து இடத்துல ஓட்டு போடுறான். வயசு பதினாறு வயசு தான் ஆகுது, வீடியோ போடுறான், இங்க பாரு நான் இந்த இடத்துல இத்தனை இடத்துல போட்டேன்னு. இன்னொரு பாஜக கேண்டிடேட் என்ன பண்றாரு, எட்டு வயசு பையனை கூட்டிட்டு உள்ளார போறாரு.
ம்
எட்டு வயசு பையனை உள்ளார கூட்டு போயிட்டு நம்ம ஊர்ல கொண்டு போய் மால்ல பசங்களை விளையாட விடுற மாதிரி இவிஎம் மிஷினோட விளையாட விட்டுட்டு இருக்கிறாரு, போய் பாஜக ஓட்டு போட்டுட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா தேர்தல் அதிகாரிகள் என்ன பண்றாங்க அப்படின்னா, அவங்க போயிட்டு பாஜகவுக்கு நாங்க ஹெல்ப் பண்றோம் அப்படின்னு சொல்லி அவங்க போயிட்டு பாஜகவுக்கு ஆதரவா ஓட்டு போட்டுட்டு இருக்கிறாங்க. அப்ப இவ்வளவு ஒரு கேடுகட்ட வேலை நாடு முழுக்க நடந்துட்டு இருக்குது, இவ்வளவு ஒரு அயோக்கியத்தனம் நடந்துட்டு இருக்குது. இது ஜனநாயக படுகொலை. இது மக்களுடைய கடைசி நம்பிக்கை உரிமை இருக்கக்கூடிய அதுவே மறுக்கப்பட்டு அது வந்து கபலீகரம் செய்யப்படுது. இதையெல்லாம் பார்த்துக்கிட்டு தேர்தல் ஆணையம் பாயிண்ட் வரட்டும் பேசிடுவோம் அப்படிங்கிற மாதிரி அமைதியா இருந்துச்சுன்னா இது என்ன தேர்தல் ஆணையம், இது என்ன அமைப்பு இது?
இல்ல, இதுக்கு முன்னாடி நீங்க இதுக்கு முன்னாடி நீங்க எலெக்ஷன் டியூட்டி பார்த்திருப்பீங்க, கட்சியில இருந்து பல்வேறு தொகுதிகளுக்கு போயிருப்பீங்க. வாக்காளர் பட்டியல் சரிபார்ப்புல இருந்தே வேலை தொடங்கிடும். பூத் லெவல் கமிட்டியில வந்து வாக்காளர் பட்டியல் சரிபார்ப்பீங்க. அதுக்கப்புறம் அடிஷன், டெலிஷன் மற்றும் டிரான்ஸ்பருக்கானதை எழுதி கொடுப்போம். அதுக்கப்புறம் வந்து ஃபைனல் கால் வரும். அதற்கப்புறமும் யாராவது விடுபட்டு இருக்கான்னு கடைசி ரெண்டு மாசத்துல கேட்பாங்க. அதுக்கப்புறம் சேர்க்கறது நடக்கும். அதுக்கு பிறகு எண்ணிக்கை நடக்காது, வாக்கு பதிவு நடக்கும். பதிவுக்கு போகும்போது எல்லா பூத் ஏஜென்ட் உள்ள உட்கார்ந்துருக்காங்க, ஒருத்தர் டிக் அடிப்பாங்க. இவ்வளவு பார்த்திருப்பீங்க.
கடைசியா ஒரு ஃபார்ம்ல எழுதி எத்தனை ஓட்டு அப்படின்றத கையெழுத்து போட்டு கொடுப்பாங்க. இதுக்கு முன்னாடி இவ்வளவு பெரிய சர்ச்சைகள் வந்தது உண்டா தேர்தல்ல?
இல்ல, எனக்கு தெரிந்து இந்த அளவிற்கு இந்த அளவிற்கான சர்ச்சைகள் வந்ததே கிடையாது. ஏன்னா தேர்தல் ஆணையம் வெளியிடக்கூடிய அந்த நம்பர்ஸ் அப்படிங்கிறதும், ஏன்னா இவ்வளவு வரலாற்றிலேயே அப்படிங்கிற மாதிரி அந்த நம்பர்ஸை விட கம்மியான நம்பர்ஸ் தான் போல் ஆகும்.
ம்
இதை விட கம்மியான பர்சன்டேஜ் இதுதான் கம்மியா இருக்கும். இவங்க கொடுக்கிற நம்பர் காமிக்கிற நம்பரை விட அதிகமான அளவிற்கு ஓட்டு வந்து இப்ப இந்த முறைதான் நடந்திருக்குது. ஏன்னா வந்து இப்போ தேர்தல் ஆணையமே கூட சொல்லலாம், முக்கோடி மு அந்த முப்பத்து முக்கோடி தேவர்கள்லாம் வந்து போட்டாங்க, செத்து போனவங்க எல்லாம் வந்து போட்டாங்க பாஜகவுக்கு மோடிக்குன்னு சொன்னா கூட அது ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை.
ம் ம்
ஏன்னா இப்ப ஒரு கோடி நம்பர் அப்படிங்கிறது வந்து சாதாரணமானது கிடையாது. பத்து ஒரு ஓட்டு அப்படிங்கிறதே வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய ஓட்டு. வெற்றியை தேர்தல் களத்துல, அரசியல் களத்துல, வாக்கு அரசியல்ல ஒரு ஓட்டு அப்படிங்கிறதே மிக முக்கியமான ஒன்று. அப்ப அப்படி இருக்கிற பொழுது ஒரு கோடி ஓட்டுக்கள் அப்படிங்கிறது தேர்தல் அந்த ஆரம்பிச்ச உடனே அதிகமாக வந்திருக்கு அப்படின்னு சொன்னா, இப்ப இதெல்லாம் எங்க இருந்து வந்தது? இப்போ உத்தரப்பிரதேசத்துல யோகி ஆதித்யநாத் முதலமைச்சர் சட்டமன்ற தேர்தல் நடக்கிறப்ப என்ன நடந்துச்சு அப்படின்னு சொன்னா, பல கிராமங்கள்ல அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு ஐநூறு ரூபாய் ஆயிரம் ரூபாய் கையில காசு கொடுத்துட்டு அந்த ஓட்டுல வைக்கக்கூடிய அந்த மையை எடுத்து கொண்டு போய் அவர்களுடைய கைகள்ல வச்சுட்டு ஒரு பூத்ல ஐநூறு ஓட்டு இருந்துச்சுன்னா ஐநூறு ஓட்டை அவங்களே பாஜக ஆர் எஸ் எஸ் பஜ்ரங் தள் அமைப்புகளே போட்டுச்சு. அப்ப அந்த வீடியோக்கெல்லாம் வெளியில வந்தது. அப்ப போன முறை ஓட்டு பாஜக ஆர் எஸ் எஸ் பஜ்ரங் தள் அமைப்பு வந்து தேர்தல ஒவ்வொரு வாக்குச்சாவடிகளை கைப்பற்றி கபலீகரம் பண்ணி ஓட்டு போடுறப்ப கையில வாக்குச்சாவடி நம்பர்ஸோட பார்த்துருக்காங்க. ஐநூறு ஓட்டுனா ஐநூறு தடவை ஐநூறு ஓட்டு போட்டா போதும். இந்த தடவை என்ன பண்ணிருக்காங்க, அந்த சீட்டு இல்லாம போயிட்டாங்க, அதனால எக்ஸ்ட்ரா போட்டிருக்கிறாங்க. அதனாலதான் ஒரு கோடி ஓட்டுங்கிறது வந்து வந்திருக்குது. இப்ப இது இதை வந்து நீங்க வந்து ஏன்னு கேள்வி கேட்டா அதுக்கு தேர்தல் ஆணையம் பதில் சொல்லாது. தேர்தல் ஆணையம் பதில் சொல்லாது, முறையான அறிவிப்பு தராது, இந்த அதை வந்து செல்லுபடி ஆகணும்னு ஆஹ் ரத்து பண்ணவும் மாட்டாங்க. இப்ப இதெல்லாமே வந்து பாஜக ஆர் எஸ் எஸ் கட்டுப்பாட்டுல அவர்களுடைய இன்ஸ்ட்ரக்ஷன் பேர்ல அவர்களுடைய உறுதுணையோடு அப்படிதான் நடந்துட்டு இருக்குதே தவிர இது முறையாக நடைபெறக்கூடிய தேர்தலாக வட மாநிலங்கள்ல நடக்கல.
ஓகே, இப்ப இது வெற்றியை தீர்மானிக்கக்கூடியது அப்படின்னா இந்த நம்பர் வந்து பெரிய நம்பர். இந்த நம்பரை வந்து அப்ப எப்படி நீங்க வெரிஃபை பண்ணுவீங்க? இப்ப எண்ணும் போது எதை வச்சு நீங்க அதை கண்டெஸ்ட் பண்ணுவீங்க?
இல்ல, இப்ப உங்களுக்கு செவன்டீன் சி ஃபார்ம் இருக்குது. அந்த ஃபார்ம்ல பாத்தீங்கன்னா அந்த இவி மிஷினோட நம்பர், எவ்வளவு ஓட்டு இருக்குது, அதோடைய நம்பர்ஸ் எவ்வளோ, எவ்வளவு போலிங் ஆயிருக்குது, அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே அந்த ஃபார்ம்ல இருக்கும். நீங்க அதை வச்சுக்கிட்டு தான் ஓட் என் கையில வந்து அந்த மிஷினோட நம்பர் இத்தனை நம்பர் மிஷினு, பத்தாம் நம்பர் மிஷின்ல ஐநூறு ஓட்டு தான் பதிவாக முடியும் இருக்குதா பாக்குறோம் அப்படின்னா, இப்ப நீங்க அந்த தேர்தல் பரபரப்பான அந்த வா உங்களுக்கு தெரியும் ஒரு ஒரு இதுல இடத்துல எவ்வளவு மிஷின் அடுக்கி வச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதற்கான முகவர்கள் இருப்பாங்க. ஒவ்வொன்னா உங்களுக்கு உடனுக்குடனே அறிவிக்கக்கூடிய வேலையை தான் செஞ்சுட்டு இருப்பாங்க. நீங்க வெரிஃபை கிராஸ் செக் பண்றது அப்படிங்கிறதோ அல்லது வந்து இந்த இடத்துல சரியா இதை நிறுத்தி வச்சுட்டு இதை எனக்கு உடனே சொல்லணும்னா அதற்கான அவங்க சூழல் இருக்காது.
ஓகே,
நாங்க அறிவிச்சிடறோம், அதன் பிறகு நீங்க வந்து கேளுங்க, அறிவிக்கிறத அறிவிச்சிருவாங்க, அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க.
கோர்ட்ல கண்டெஸ்ட் பண்ணிக்கங்கன்ற. ஓகே
நீங்க டிவில பார்க்கும் பொழுது இவ்வளவு ஓட்டு இவ்வளவு இதுல முன்னிலையில இருக்கிறாரு, ஜெயிச்சிட்டாரு, அந்த மாதிரியான தகவல் வந்துடும். அதுக்கப்புறம் நீங்க வந்து போய் கேஸ் போடணும். அது என்ன ஆகும் அப்படின்னு சொன்னா, நம்ம சபாநாயகர் அப்பாவுக்கு நடந்தது இல்ல, ஐந்து ஆண்டு காலம் அவருடைய வெற்றி அவர் ஜெயிக்கலன்னு சொல்லி போட்டு ஐந்து ஆண்டு காலம் அவர் அந்த காலம் முடிஞ்சு அடுத்த முறை வெற்றி அடையும் பொழுது வரைக்கும் இழுத்துட்டு வந்தாங்க. அந்த மாதிரி நடக்கும்.
ஓகே
அப்போ ஆஹ் சரியான நபர்கள் கைகள்ல அதிகாரம் இல்லை அப்படின்னு சொன்னா அவர்கள் எப்படி வேண்டுமானாலும் அதை சூறையாடுவார்கள், எப்படி வேண்டுமானாலும் அதை கபலீகரம் பண்ணுவாங்க, எப்படி வேணுமானாலும் மோசடி செய்வாங்க.
ம் ம்
அப்படிங்கிறதுக்கு பாஜகவும் தேர்தல் ஆணையம் வைத்திருக்கக்கூடிய கூட்டணியும் அவர்கள் பண்ணக்கூடிய நடவடிக்கைகளும் வாய்ப்பாக இருந்துட்டு இருக்கு.
ஓகே
அப்ப இந்த இப்ப பதினேழு செவன்டீன் சி ஃபார்மா இருக்கட்டும், நீங்க எங்க போக முடியும்? அடுத்த கட்டமாக நீதிமன்றத்துக்கு போக முடியும். ஒரே நாள்ல உங்களுக்கு வராது. அப்ப இதெல்லாமே பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இதெல்லாம் வந்து ஒரு தவறான போக்காதான் இருந்துட்டு இருக்கு.
ரைட். இப்ப இப்படியான ஒரு பதற்றமிக்க சூழல்ல தான் பரகல பிரபாகர் உள்ளிட்ட அறிஞர்கள் ஒரு முக்கியமான கருத்தை முன்வைக்கிறாங்க. ஒருவேளை ஆட்சி மாறினாலும் modi இந்த அதிகாரத்தை விட்டு போவதற்கு தயாராக இருக்கிறாரா என்பது தெரியவில்லை அப்படின்னு ஒரு அபாய மணியை அவங்க எழுப்புறாங்க. பவர் டிரான்ஸ்பர் அவ்வளவு சுமூகமாக நடக்க விட மாட்டாங்க. சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டின்ற அதிகாரத்தை வைத்துக் கொண்டு இவர்கள் எப்படியாவது ஆட்சியை தக்க வைத்துக் கொள்ள முயற்சி செய்வார்கள். அதற்கு அதிகார அமைப்புகள் துணை போகுமான்ற கேள்வியோட முடிக்கிறாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல, அது உண்மைதான். காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, நீங்க வரலாறு முழுக்க சர்வாதிகாரிகள் யாருமே இந்த அந்த அதிகார நுகர்வுகள்ல இருந்து வெளியில வரும் பொழுது அவங்க சரியான நிலையில இருந்ததே கிடையாது. நீங்க ஹிட்லர் முசோலினி எல்லாம் தூக்கு போட்டு தற்கொலை பண்ணிட்டு செத்துட்டாங்க அப்படின்னு சொன்னா அந்த அளவிற்கு அதிகார வெறி. அதே போல நீங்க வரலாறு முழுக்க எடுத்துக்கிட்டா எல்லா ஆட்டோகிராட்டிக்கும் தற்கொலை பண்ணிட்டு செத்துருவாங்க. ஏன்னா அவர் அதிகாரம் இல்லாம இருக்க முடியாது. அந்த வரிசையில இப்ப நீங்க modi யை எடுத்துக்கிட்டீங்கன்னா இப்போ பதிமூன்று ஆண்டு காலம் முதலமைச்சரா இருந்திருக்கிறாரு, பத்தாண்டு காலம் வந்து பிரைம் மினிஸ்டரா இருந்திருக்கிறாரு. இப்ப பக்கத்து நாட்டு எல்லாம் சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்லாம் நிறுத்துற வெண்புறா வேந்தர் விருதெல்லாம் வாங்கியிருக்கிறாரு. அப்போ இதெல்லாம் பார்க்கும் பொழுது கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் எங்களுக்கு எதிரிகளே இல்லைங்கிறது ஒண்ணு. ஏங்க எழுபத்தஞ்சு வயசுக்கு மேல உங்களுக்கு தான் எல்லாம் ரிட்டையர்மெண்ட்னா அதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் நாங்க அழிச்சிடும். அது அத்வா அத்வானிக்கு மட்டும்தான் அந்த கிரைட்டீரியா பொருந்தும் அப்படின்னு சொல்லி தள்ளி வச்சுட்டாங்க. இப்போ எங்க கட்சியில இதுதான் விதி, எழுபத்தஞ்சு வயசுக்கு மேல யாருக்கும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இருந்ததை இப்ப இவங்களுக்கு தகுந்த மாதிரி மாத்துறாங்க அப்படின்னா எந்த அளவிற்கு அதிகார வெறி பிடித்து போய் இருப்பாங்க அப்படிங்கறத நீங்க பார்க்க முடியும். இப்போ இப்ப modi வந்து தற்கொலை பண்ணிக்க வாரா பண்ணிக்க மாட்டாராங்கிறது நம்மளுக்கு அது முக்கியம் கிடையாது, அது தேவையும் கிடையாது, அதுக்குள்ளார நம்ம போலாம். ஆனா நீங்க பிரேசில் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா வலதுசாரி சிந்தனையாளர்கள் இப்போ இப்போ பிரசிடென்ட் ஜெயிக்கிறாரு, அவரு போனாரான்னா அவர் போகல, அங்க பிரச்சனை நடந்தது. அதே போல நீங்க யூஎஸ் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அங்கேயும் ஜோ பைடனுக்கு முன்னாடி அவர் ஜெயிச்ச உடனே அவருடைய தோல்வி வர ஆரம்பிச்ச உடனே உடனே அங்க இருக்க அவருடைய ஆதரவாளர்கள் என்ன பண்ணாங்க, ட்ரம்போடைய ஆதரவாளர்கள் வெள்ளை மாளிகை நோக்கி போனாங்க. இப்ப ஆமா, வெள்ளை மாளிகையை விட்டு போக மாட்டேன் அப்படின்னு சொன்னாரு.
கேபிட்டல் ஹில்ல கொளுத்திட்டாங்க.
யுஎஸ் உடைய ராணுவம் அந்த ஏர்போர்ஸ் வந்து வெள்ளை மாளிகையை சுத்தி நின்னு ரொம்ப வலுக்கட்டாயமா வந்து வெளியேற்றுனுச்சு. இப்ப modi வந்து ஏற்கனவே இப்ப வந்து தனியா வேற நாடாளுமன்றமும் அதே போல பிரைம் மினிஸ்டர் பங்களாவும் கட்டி வச்சிருக்கிறாரு. அப்படின்னா என்னுடைய ஆட்சி காலத்துல பண்ணது நான் தான் இருக்கிறதுக்கு பாத்தியப்பட்டவன், நான் விடமாட்டேன், நான் தான் குத்தகைக்கு எடுத்திருக்கேன்னு சொல்லிட்டு சொன்னாலும் சொல்லுவாங்க. அதே போல இந்த சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டி அப்படிங்கிறது வந்து நம்ம இப்ப கன்சிடர் பண்ண வேண்டிய ஒரு விஷயமா தான் இருந்துட்டு இருக்கு. ஏற்கனவே நீங்க மூன்று படைகளினுடைய தளபதிகள் எல்லாத்தையும் நீங்க ஒரு ஆளா மாத்துனீங்க. அதே போல இப்ப உச்ச நீதிமன்றத்துல இருந்து நீதிமன்ற அமைப்புகள் எல்லாம் மிகப்பெரிய அளவிற்கு ஒன்னு ரெண்டு நம்பிக்கை தரக்கூடிய தீர்ப்புகள் வந்தாலும் அந்த சிஸ்டம் எப்படி இயங்குதுங்கிற மிகப்பெரிய சந்தேகம் எல்லாத்துக்கும் ஒரு பயம் இருந்துட்டு இருக்கு. அதே போல தேர்தல் ஆணையம் இருக்கு, சிபிஐ, இடி அதெல்லாமே வந்து இன்னைக்கு யாருடைய கட்டுப்பாட்டுல இருந்துட்டு இருக்கு அப்படிங்கிறது தெரியும். அதே போல நீங்க ஆர் எஸ் எஸ் ஐ பொறுத்த வரைக்கும் இந்த இராணுவத்தை காவிமயமாக்கணும் அப்படிங்கிறது அவர்களுடைய கொள்கை. அதுக்கு அக்னிபாத் போன்ற திட்டங்கள்லாம் முன்னெடுத்தாங்க அப்படிங்கிறதெல்லாம் நாம் பார்த்தோம். அப்ப இன்னும் மிகப்பெரிய அளவிற்கு அவர்களுக்கு பண உதவி செய்யறதுக்கு வெளிநாடுகள்ல இருந்தோம். அதே போல பெரிய முதலாளிகள் எல்லாம் இருக்காங்க. modi முதல் முறையாக பிரைம் மினிஸ்டரா வர்றப்பவே எல்லாமே பொதுத்துறை நிறுவனங்களா இருக்கிறப்பவே இருபத்தி ஐயாயிரம் கோடி ரூபாய் செலவு பண்ணி அவருக்கு டிஜிட்டல் ப்ரொமோஷன் பண்ணாங்க. இப்ப பொதுத்துறை நிறுவனங்கள் எல்லாமே பிரைவேட் லிமிடெடா ஆயிடுச்சு. அப்ப இன்னும் பெரும் முதலாளிகள் இன்னும் கூடுதலா கவனமா இன்னும் மிச்சம் மீதி இருக்கிறதையும் நம்ம வந்து எடுத்துட்டு போகலாம், அதுக்கு modi தான் உதவி செய்வார், இவர் தான் சரியா இருப்பாருன்னு அதற்காக உடந்தையா நின்னாலும் நிற்கலாம். ஆனா ஒரு சவாலான நேரத்தை நோக்கி தான் நம்ம எதிர்கொண்டு காத்துட்டு இருக்கோம். தேர்தல் நடப்பதை விட தேர்தல் முடிவுகள் அறிவிப்பு வெளியாவதுல இருந்து அடுத்து அந்த பவர் டிரான்ஸ்பர்மேஷன் வரைக்கும் அதெல்லாம் மிக ஒரு நெருக்கடியான சூழலாக, சவாலான ஒரு சூழலாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எல்லா எதிர்கட்சி தலைவர்களும் அந்த அதை பத்தி இப்ப பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அது ஒரு நல்ல விஷயமா பார்க்க முடிகிறது. எதிர்கட்சி தலைவர்கள் மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்தமாக இருக்கக்கூடிய சராசரியான குடிமக்கள் வரைக்கும் இதுல ரொம்ப கவனமாக இருந்து இந்த பாஜக வலையை, ஆர் எஸ் எஸ் வலையை அறுத்தறிய வேண்டியது ஒரு மிக முக்கியமான தேவையா தான் இருந்துட்டு இருக்கு.
நிறைய விஷயங்கள் பகிர்ந்துட்டீங்க. இவ்வளவு நேரம் ஒதுக்கி இந்த நேரம் தந்ததற்கு மிக்க நன்றி.